கணவன் பேச்சை கேட்காத கண மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவி பேச்சை கேட்காத கணவன்மார்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெற்றவங்க பேச்சை கேட்காம குழந்தைகள், இந்த மாதிரி எந்த உறவுகளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நேராக வாங்க, அவங்களுக்கு நாங்கள் இலவசமாகவே நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வசிய மையில் சில தாந்திரிகமான விஷயங்களும் நிறையா பண்ணலாம் அந்த வசிய மையை வச்சு. இதில் வந்து புதையல் எடுக்கிறதுக்கான ம மை முறைகள் இருக்கிறது, இல்லை ஜால வித்தைகள் செய்கிறதுக்கான மைகளும் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து தகுதி உடையவர்களுக்கு மட்டும் அதுக்கான மூலிகைகள் என்னென்ன சேர்த்து அரைக்கணும், இந்த மாதிரி மை அரைக்கிற வித்தையும் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். விருப்பம் உள்ளவர்கள் அதை எங்கள்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் அதை செஞ்சு பயனடைஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அதுக்காக சாமி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்காங்களே, நான் அதெல்லாம் கற்றுக்க முடியாதுன்னா கற்றுக்கலாம். அதுக்கெல்லாம் கால நேரம் இருக்குது. கரெக்டாக அந்த நான் சொல்லக்கூடிய காலத்தில் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து பிரம்மச்சரியம், ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி பிரம்மச்சரியமாக நீங்கள் விரதம் இருந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை செய்யும். அதை விட்டுட்டு நம்ம மூணு வேளையும் கறி மீன் ச போதை தரக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி சரக்கு அடிச்சுட்டு இதெல்லாம் சுற்றி தெரிஞ்சு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வேலை செய்யாது. இப்போ இந்த வசியமை யார் யாருக்கெல்லாம் இலவசம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வரம் தரும் காலபைரவரை யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸுக்கும், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸுக்கும், நேரில் வர்றவங்களுக்கும் மட்டும்தான் இந்த வசியமை உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த வசிய மையை பெற்று உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்குமாறு கேட்டுக்கிறேன்.